கருஞ்சீரகத்தின் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். பொதுவாக கருஞ்சீரகம் எல்லா நோய்களுக்கும் மருந்தாகும். குளிர்ச்சியால் ஏற்படும் நோய்களுக்கு கருஞ்சீரகம் நல்ல நிவாரணியாகும். கருஞ்சீரகத்தை வறுத்து தூளாக்கி எண்ணெயில் ஊற வைத்து பிறகு மூக்கில் சில சொட்டுகள் விட்டால் கடுமையான ஜலதோஷம் நீங்கும். கபம், குளிர்காய்ச்சல், குரட்டை, மூக்கடைப்பு ஆகியவற்றிற்கு கருஞ்சீரகம் நல்ல பலனை தரும். கருஞ்சீரகத்தை தூளாக்கி தேனில் கலந்து வெந்நீருடன் சாப்பிட்டால் சிறுநீரக கல்லை கரைத்து சிறுநீர் அடைப்பை அகற்றும். மாதவிடாய் போக்கையும் சீராக்கும். கருஞ்சீரக பொடியை ஒரு துணியில் கட்டி உறிஞ்சி வந்தால் ஜலதோஷத்திற்கு நல்லது. தாய்ப்பாலில் 7 கருஞ்சீரக வித்துகளை ஊற வைத்து பொடியாக்கி உறிஞ்சி வந்தால் மஞ்சள் காமாலை நோய் குணமாகும். 5 கிராம் கருஞ்சீரகத்தை தண்ணீருடன் கலந்து சாப்பிட்டால் சுவாச கோளாறு சீரடையும். கருஞ்சீரகத்தை அரைத்து பத்து போட்டால் தலைவலிக்கு நல்லது. கருஞ்சீரகத்தை வேக வைத்து வாய் கொப்பளித்தால் பல்வலிக்கு நல்ல பலன் கிடைக்கும். கரும்பித்தம் மற்றும் கபத்தால் ஏற்படும் அஜீரண கோளாறை அகற்றுவதும் கருஞ்சீரகத்தின் தனி சிறப்பாகும். கருஞ்சீரகத்தை வறுத்து தூளாக்கி மெழுகு மற்றும் அல்லி எண்ணெயுடன் கலந்து தலையில் தேய்த்தால் தலைமுடி உதிர்வதை தவிர்க்கலாம். கருஞ்சீரக எண்ணெய் பக்கவாத நோய்க்கு சிறந்த மருந்தாகும். நாய்க்கடி, பிரசவ இரத்தப்போக்கு தடங்கல், கர்ப்பப்பை வலி, சிரங்கு, கண்வலி போன்ற நோய்களுக்கும் கருஞ்சீரகம் நல்ல நிவாரணியாகும். கருஞ்சீரகம் தோல் நோய்களை குறைக்கும், பசியை தூண்டும், ஜீரணத்தை சீர்படுத்தும், வயிற்றுப்போக்கை குணப்படுத்தும், புழுக்கொல்லியாக செயல்படும், வாந்தியை தடுக்கும், இதய வலியை குறைக்கும், சிறுநீர் சுரப்பிகளை தூண்டும், பால் சுரப்பை கூட்டும். கருஞ்சீரகத்தை தூளாக்கி தேனில் கலந்து வெந்நீருடன் சாப்பிட்டால் சிறுநீரக கல்லை கரைத்து சிறுநீர் அடைப்பை அகற்றும். சிறிதளவு கருஞ்சீரகத்தை பசும்பால் விட்டு அரைத்து முகத்தில் பூசி ஊறிய பின் கழுவி வர முகப்பரு மறையும். கருஞ்சீரகத்தை நீர் விட்டு அரைத்து நல்லெண்ணெயில் குழைத்து கரப்பான், சிரங்கு ஆகியவற்றில் பூசி வர குணம் தெரியும். கருஞ்சீரகத்தை தேன் விட்டு அரைத்து பிரசவித்த பின் ஏற்படும் வலிக்கு பூசிவிட வலி மாறும். கருஞ்சீரகத்தை அரைத்து தேமல் மேல் பூசி வர தேமல் சிறிது சிறிதாக மறையும். கருஞ்சீரகத்தை வறுத்து காடி விட்டு அரைத்து சொறி தேமல் மேல் பூசி வர தேமல் சொறி மறையும். கருஞ்சீரகத்தையும் தும்மட்டிக்காயையும் சேர்த்து அரைத்து விலாப்பக்கம் பூசி வர குடல் பூச்சிகள் வெளியேறிவிடும். கருஞ்சீரகப்பொடி, மல்லிப்பொடி இரண்டையும் பாலில் கலந்து சாப்பிட அஜீரணம் மாறும்.
கருஞ்சீரக பொடியை தயிரில் கலந்து சாப்பிட அஜீரணம் மற்றும் வாயு உற்பத்தி மாறும். கருஞ்சீரகத்தை எருமை பால் விட்டு அரைத்து முகத்தில் தடவி வர முகப்பரு மாறும். கருஞ்சீரகத்தை வெற்றிலை சாறு விட்டு அரைத்து காது கன்ன பகுதியில் ஏற்படும் வீக்கம் மேல் பற்று போட வீக்கம் மறையும். கைப்பிடி கீழாநெல்லி இலைகளோடு ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்து சிறிதளவு பால் சேர்த்து அரைத்து பின் இதை ஒரு கப் பாலில் கலந்து காலை உணவுக்கு அரை மணி நேரம் பின் மற்றும் மாலை நேரம் பருகி வர மஞ்சள் காமாலை குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.